இந்த வட்டத்துக்குள்ள இப்படித்தான் வச்சாச்சு.
ஐடியா வச்சிருக்கேன் அந்த
சொன்னேன். அவன் ஐடில இருந்தா அவர் ப்ரொபோஸ் சொன்னேன். நான் ஒரு கடையில் போனா ஏன் ப்ரொபோஸ் அண்ணன் ஒரு கடையில் போனா அவர் ப்ரொபோஸ் சொன்னேன்.
ஆமா ஆமா கண்டிப்பா. நம்ம ஏதோ அந்த வாய்ப்பே கிடைக்காதவங்களுக்கு
மார்க்கெட்டிஸ்ட் இல்ல, போஸ்ட் மாடர்ன்.
தமிழ் மூலமா
போஸ்ட் மாடர்னிசம்.
தெரியும் எனக்கு.
அம்மா ஸ்டார்ட் பண்ணலாமா?
அங்கே இவரு ஒட்டகத்துக்கு
Sir ready sir, ready.
நான் வேற ஏதாவது எனக்கு தோன்றதை கேட்கறேன்.
சரி ரைட். போயிட்டு இருக்கும்போதே
இப்போ அந்த இதுதான். இப்போ என்ன எதிர்ப்பு நீங்களே என்ன ஏன்னா எதிர்ப்பு
நான் கேட்குறேன். இல்லை, அதிகார வர்க்கத்தில் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பயங்கரமாக பயப்படக்கூடிய அளவுக்கு, பயமுறுத்துற அளவுக்குலாம் எழுதிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதனால நீங்கள் வந்து எழுத்துக்களால் நீங்கள் சந்தித்த பின் விளைவுகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் இப்போ நம்மள்ட்ட சொல்லுங்களேன் எப்படின்னு.
இல்லை, இப்போ பிரச்சனை அப்படிங்கிறதுல என்ன உத மட்டும் ஒன்று கிடைக்கல, அது ஒன்றை தவிர பாக்கி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த முதல்ல அந்த பகிரங்க கடிதங்கள் தொடர் வந்துச்சுல்ல, அது குமுதம் ஸ்பெஷலில் தான் வந்துச்சு ஒரு 97. அப்போ வந்து அவர் பாலச்சந்தர் வந்து அந்த இந்த படம் எடுத்தார், கல்கின்னு ஒரு படம். அப்புறம் அதில் பார்த்தா கல்கி பெண் விடுதலைக்கான படம் நிறையா பத்திரிகை தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிக்கை கண்டுபிடிச்சி எழுதுனாங்க. பார்த்தா அந்த கதாநாயகி போய் அந்த இவன் பிரகாஷ் ராஜை பார்த்து, போயா நீ எல்லாம் உனக்கு எதுக்கு, நீ எல்லாம் ஆம்பளையா, நீ போய் புடவையை கட்டிக்கோங்கிறது. இதெல்லாம் வந்து அவர் அப்புறம் இவங்களே வந்து மீசை இருக்கா மீசை, இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்தா மீசைங்கிறதுக்கும் ஆண்மைக்கும் சம்மந்தமே இல்லை. ஆண்மையின் அடையாளம் எவன் சொன்ன மீசைங்கிறது. ஆனா இந்த மாதிரி ஒரு அபத்தமான இதுகளா இருந்துச்சு. அப்புறம் பெண் விடுதலைக்கான வழிக்கான கொடுமைக்கார கணவன் அப்படின்னா அவனை திருத்துறதுக்காக நம்ம வீட்டுல இருந்து ஏதாவது பொண்ணு புறப்பட்டு போய் அவனை மயக்கி கல்யாணம் பண்ணி அப்புறம் அவனுக்கு ஒரு பிள்ளைய பெற்று கொடுத்து அவன் சொடுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணா இவன் சொடுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணி ஒரு பயங்கரமா யோசிக்கிறோம்னு சொல்லி ஒரு சொதப்பலான ஒரு கதையை அவர் கொடுத்திருந்தாரு. அப்ப அது குமுதத்தில் எழுதுறப்ப எழுதியிருந்தேன், இந்த மாதிரி தொடர்ந்து உங்க படங்கள் இதே மாதிரிதான் வருது, ஒரு 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி, அல்லது உங்க கதாநாயகி ஒருத்தையும் கூட ஒரு பாட்டையும் கூட முழுசா பாடுனது கிடையாது. ஒருத்தி பாடுவேனடின்னு ஆரம்பிச்சா பாட்டு ஒருத்தி மீதி பாட்டை முடிச்சு வைப்பா. இந்த கல்கி படத்துலயும் முதல் சம்சாரம் எழுதுகிறேன்னு ஒரு கடிதம்னா மூணாவது சம்சாரம் அந்த பாட்டை முடிச்சு வைப்பா. உங்க கதாநாயகி ஒருத்தியாக முழுசா ஒரு பாட்டை பாடிட்டு அப்புறம் ஸ்கிரீன்ல வர எல்லா பாத்திரங்களுமே வச்ச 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 வச்சன்னு வசனம் பேசுது. உட்கார்ந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு 10 பேர் இருக்கோம்னா இந்த இடத்துல வேற அமைதியா இருக்குன்னா அமைதியா இருக்குன்னா இருந்துட்டு தான் போகணும். வர்றவன் பூரா பேசணும் அப்படின்னா அது டிராமா தான். நான் இப்ப கடைசியா எழுதுறப்ப எழுதுனேன், இந்த நாட்டுல எதை தான் புரட்சிங்கிறதுக்கு விவஸ்தையே இல்லாம போச்சு, துணி விற்கிறவங்க கூட புரட்சிகர துணி விற்பனைன்னு சொல்றான், இப்படி போச்சுன்னா நாளைக்கு வந்து எல்லாமே புரட்சிங்கிற பேர்ல காமெடி பண்ணி போடுவாங்க. இன்னும் சொல்ல போனா நான் இது வரைக்கும் பேசுனது வந்து நீங்க எடுத்த நாடகங்களை பத்தி தான். அது சரி, சினிமா எடுக்கிறத பத்தி எப்ப கத்துக்க போறீங்க அப்படின்னு அந்த பகிரங்க கடிதம் முடிச்சிருந்தேன். முடிச்சுட்டு அதோட புள்ளி வைக்காம அதுவும் உதிரி பூக்கள் வீடு மாதிரி அப்படின்னு எழுதியிருந்தேன். இதை கேட்ட உடனே தமிழ் சினிமா உலகமே கொந்தளிச்சு நம்ம இந்த KS Ravikumar, Vasanth, Ameer John, அப்புறம் சங்கர், அப்புறம் ஏகப்பட்ட கோஷ்டிக்கு அந்த உங்களுக்கு தமிழ் டைரக்டர்ல தெரியுமே, ஏன் நம்ம இவர் பாரதி ராஜா, இவங்க அத்தனை பேரும் குமுத ஆபீஸுக்கு படையெடுத்து போய் பாமரன் எப்படி இப்படி கேட்கலாம், இந்த அளவுக்கு பாலச்சந்தர் காயப்படுத்தி போட்டுன்னு சொல்லி கண்டனம் தெரிவித்து நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. அப்பொழுது அந்த நேரத்தில் குமுதம் பத்திரிகையினுடைய ஆசிரியர் அந்த மாலன் கூட அது ஒரு பத்திரிகையாளரோட உரிமை, அதில் வந்து நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு அந்த ஒரு விஷயத்துக்காக அவர் நின்னார். அப்போ அந்த நேரங்களில் எங்கே பார்த்தாலும் சினிமா துறை பொறுத்தவரை கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்துச்சு. அப்புறம் வைகோ அவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பித்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக வந்தார் நம்ம நம்பிட்டு இருந்த நேரத்தில் அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, நான் யூகிக்கிறேன் இவருடைய போக்கு போகிறத பார்த்தா அதிமுக கூட கூட்டு சேருவார் போல் இருக்குங்கிறத ஒரு யூகிக்க முடியுது அந்த சில இலைமறை காய்முறை நடக்கிறத. அப்போ வந்து நாவலர் நெடுஞ்செழியன் உயிரோடு இருக்கிறாரு. அவரை வச்சுக்கிட்டு வைகோவும் உடைய இவங்க அவர் யாருது நாவல் நெடுஞ்செழியன் வைகோவும் தான் சந்திக்கிறாங்க நினைக்கிறேன். திருக்குறளுக்கான பொழிப்புரை நூல் வெளியீட்டுள்ள அவர் சந்திக்கிறாங்க. இது வந்து போயஸ் கார்டனும் மதிமுகவும் கொஞ்சம் நெருங்கி வரக்கான சுச்சுவேஷன் வந்தப்ப நான் எழுதுறேன் குமுதத்தில், பாராளுமன்ற புலி போயஸ் தோட்டத்து எலி வைகோ அவர்களுக்கு அப்படின்னு. அப்போ எழுதுறேன், நீங்க போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ அதிமுகவோட கூட்டு வச்சிருவீங்கன்னு தான் தோணுது. நீங்க இன்னைக்கு வந்து திருக்குறளுக்கு பொழிப்புரை போட்டு நாவலர் கூட கை குலுக்கின மாதிரி நாளைக்கு நீங்க சீரா புராணத்துக்கு ஒரு பொழிப்புரை போட்டு அத்வானி கூட கூட கை குலுக்குவீங்க, உங்களை நம்ப முடியாதுங்க வைகோன்னு நான் எழுதியிருந்தேன். அதை பார்த்த உடனே இயற்கையில கோபம் வரத்தான் செய்யும். பயங்கரமான கொந்தளிப்பு மதிமுகக்குள்ளாகி அந்த இதழிலேயே வந்து உடனடி விமர்சனம்னு ஒரு மதிமுகவுடைய ஒரு தலைவர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. பாமரனோட கருத்து நடுநிலையானதாகவே இல்லை, போயஸ் தோட்டத்து பக்கமே வைகோ அவர்கள் போகாத போது பாமரனுக்கு இவரை எப்படி போயஸ் தோட்டத்து எலி என்று சொல்வதற்கு மனம் வந்ததுன்னு அவரு தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணாரு. இதழ் வந்த அடுத்த வாரமே அவர்களுடைய மதிமுகவுடைய அதாவது அதிகாரப்பூர்வமான பத்திரிகையான சங்கூரில் வந்து மிக கடுமையான கண்டனம் எனக்கு. நான் ஒரு 2 பக்கத்துக்கு குமுதத்தின் பாமரனுக்கு ஒரு பகிரங்க கடிதம். நல்லா நான் குமுதத்தோட ஊழியனும் கிடையாது, நான் அந்த சம்பளம் வாங்குறது இல்லை. ஆக மிக கடுமையான கண்டனம். நீ வந்து கருணாநிதி தலைவர் அழுக்கு பேன், அவருக்கு முடி இருந்தா தானே பேன் இருக்கும் பாவம். வைகோவுக்கு அந்த அளவுக்கு விஷய ஞானம் இருந்திருக்குது. மிக கடுமையா கண்டனம் வச்சு நீ ஸ்டாலின் ஆளு, மாறனோட மச்சான், இந்த மாதிரி ஏதாவது திட்டி எழுதியிருந்தாங்க. அது மதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ நாளேட்டில். ஆனால் அந்த சொல்லி முடிச்சு ஒரு 3 மாதத்துக்குள்ளாகவே புரட்சி தலையும் புரட்சி புயலும் சேர்ந்து லட்சியத்தில் உறுதி, கொள்கையில் என்னது 3 என்ன முழக்கம்?
இரட்டை குழல் துப்பாக்கி தலைவர்.
நீங்க பழைய கதையை சொல்லாங்க. வைகோவோட முழக்கம் என்ன தெரியுமா தெரியாதா?
இல்ல இல்ல அத வந்து அவங்க ரெண்டு பேரும்
லட்சியத்தில் உறுதி தெரியுமா? அது என்னதுங்க?
இல்ல
கொள்கையில் நேர்மை,
பொது வாழ்வில் தூய்மை.
தூய்மை, இந்த மூணையும் வந்து நிரூபிக்கிறதுக்காக போயஸ் கார்டனோடு இணைஞ்சு அவர் வந்து இது பண்ணாங்க. அப்பதான் வந்து சாயம் வெளுத்து போச்சு, நீல சாயம் வெளுத்து போச்சு, டும் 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 டும்னு அந்த கதையாச்சு. ஆக அங்கங்கே பல எதிர்ப்புகள் கோபதாபங்கள் வரத்தான் செய்யும். நாம் வந்து ஒரு செயலை செஞ்சுட்டு அதுக்கு விளைவு வராதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க முடியாது. நான் இதனாலதான் பயனா என்னாவது நம்மளால நடந்துச்சுன்னா, நம்ம அப்படியே பேசிட்டு இருந்தோம் அந்த நடிகர் சங்க கட்டிடம் தான். அப்போ வந்து அந்த அந்த தொடர் வந்துட்டு இருக்கப்ப வந்து நடிகர் சங்க கடன் வந்து 4 கோடி ரூபாய் பாக்கி இருந்துச்சு. அது தமிழ் சினிமா தோணுன காலத்துல வாங்கின கடன். அதுக்கு தலைவர்களாக எவ்வளவோ பெருந்தலைவர்களாக இருந்தாங்க நடிகர் சங்கத்துக்கு. அவங்க யாருமே அந்த கடனை கட்ட கிடையாது. நம்ம ஒரு மாட்டுக்கு லோன் வாங்கிட்டு வந்தோம்னா ஒழுங்கா கட்டலைன்னா மாட்டை பிடிச்சிட்டு போயிடான் பேங்க்காரன். ஒரு விவசாயி வாங்கிட்டு கரண்ட் பில்லை கட்டலைன்னா பீஸ் கட்டையை பிடிங்கிட்டு போயிடலாம். ஆனால் இந்த மக்களுக்காக உழைக்கிறேன், உப்புமாக்குன்றேன், சேவை பண்ணுறேங்கிற நடிகர்களுக்கு 4 கோடி ரூபாய் கொடுத்துட்டு வாயை பொளந்துட்டு இருந்தாங்க இந்த பேங்கு. அதுல வட்டிக்கு அவன் வாங்குற 20 லட்சங்கள், அது வட்டிக்கு மேல வட்டி போட்டு அவ்வளவாயிடுச்சு. அதை வந்து தமிழக அரசு வந்து பாதி தீக்கிறேன்னு ஒத்துக்கிச்சு. யாரு இது உழை பாட்டாளி மக்கள் இருக்காங்களே நடிகர்கள், இதுல வந்து சிவ உள்ள நடிகர்களான சமூக நான் இப்ப வர்றேன் அப்ப வரேன் நாளைக்கு வரேன் நாளைக்கு வரேன் ரஜினிகாந்த் நினைச்சிருந்தாலும் ஒரு படம் நடிச்சு கொடுத்து கடனை தீர்த்துருக்கலாம். பயங்கரமா சிந்தனைகளை தன் மண்டைக்குள்ள பதுக்கி வைத்திருக்கிற மாபெரும் உண்மையிலே சிந்தனையாளர் கூடிய கமலஹாசன் நினைச்சிருந்தாலும் ஒரு சினிமா எடுத்து அந்த கடனை தீர்த்திருக்கலாம். அதுக்காக வந்து அந்த 2 நடிகர்கள் மேலதான் வந்து அந்த சுமையை வைக்கணும்னு நான் சொல்ல விரும்பல. நான் சொல்றது என்னன்னா, இவர்கள் பேசுற பஞ்சு டைலாக்குகள் வேறையா இருக்கு. நான் மட்டும் வந்தேன்னா அப்படிங்கிற பேசுற வசனங்கள் இருக்க, ஆனால் இவர்கள் வாங்கிய கடனை கூட கட்ட முடியல. அந்த நேரத்தில் வந்து தமிழக அரசு அதனுடைய பாதி கடனை கட்டுறேன் அப்படின்னு சொன்னப்போ வந்து நான் பயங்கர கடுப்பாய் போய் அந்த நடுத்தெருவுக்கு வந்து விட்ட பாட்டாளி நடிகர்களுக்குன்னு ஒரு கடிதம் எழுதுறேன். எழுதிட்டு இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் சொல்லி, ஏண்டா உங்க கடனுக்கு நாங்க ஏப்பா எங்க வரி பணத்தை வந்து கட்டணும்? இப்போ ஒரு விவசாயி கடன் வாங்கிட்டானா எப்படி கட்டலையோ அவங்ககிட்ட என்ன நடவடிக்கை எடுப்பியோ அப்படி இந்த நடிகர் சங்கத்துக்கும் நீங்க இது பண்ணணும் அப்படியே அந்த கடிதத்தை கடைசி எழுதியிருப்பேன். முதல்ல வந்து இவங்க வந்து இதுக்கு வந்து கட்ட வேண்டிய பணத்துக்கு இரட்டிப்பா அபராத தொகை போட்டு அவங்க கிட்ட வசூலிக்கணும் அப்படின்னு எழுதியிருப்பேன். அப்படியும் கட்டலைன்னா அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டு அப்போ வந்து நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து இமீடியட்டா சீல் வைக்கணும் அப்படின்னு. அப்போ அவங்க கட்டலைன்னா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ அவங்க கட்டலைன்னா அதை தரமட்டமா அடிச்சுட்டு அந்த இடத்துல தியாகராயனர் மக்களுடைய ஆத்திர அவசரத்துக்கு உதவுற மாதிரி ஒரு இலவச கழிப்பிடம் கட்டி வைங்கன்னு நான் எழுதினேன். அந்த நேரத்துல அப்பவும் முதல்வராக கலைஞர் அவர்கள் தான் இருக்கிறாரு. அவர் அதை படிச்சிருக்காரு போல் இருக்கு. கடுப்பாகி போய் நடிகர் சங்க கடனை நாங்கள் கட்ட மாட்டோம் அப்படின்னாரு.
கட்ட மாட்டோம்
ஆக தமிழ் சமூகத்துக்கு செஞ்ச நான் ஒரே நல்ல காரியம், இந்த சினிமாக்காரனுக்கு வாங்கின கடனை நம்ம வரி பணத்துக்கு கொடுக்காம தமிழக அரசு தடுத்ததுக்கு என்னோட எழுத்தும் ஒரு பங்கா இருந்துச்சுங்கிற தவிர பெரிய பெருமைகளும் அருமை பெருமைகளும் வேற எதுவும் இல்லை.
அந்த 2 கோடி ரூபாய்.
அடுத்து உங்களுடைய எழுத்துக்கள் பெரும்பாலும் சாதியம் மதத்துக்கு வந்து எதிரான கருத்துக்களை எப்பவுமே முன்னிறுத்தக்கூடிய ஒரு எழுத்துக்கள். இது நம்முடைய இந்திய சரித்திரத்தில் ஒரு கருப்பதனமாக நடந்த ஒரு சம்பவம் நம்முடைய கோவை சம்பவம்.
ம்.
இந்த கோவை சம்பவத்தில் உங்களுடைய எழுத்துக்களின் பதிவுகளை வந்து ஏதாவது வச்சிருந்தீங்களா நீங்க?